எத்தனை வருஷம் ஆச்சே?
எப்பா வருஷமா இல்லை வச்சிரு.
தூக்கி போடு, டேங்க்லாம் வேணாங்க, தூக்கி போடு. இந்த சமோசா மசாலா பாருங்க, எத்தனை வருஷம் ஆச்சு?
அதை மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ண போறியா?
ஆமாம்.
கொண்டே போடுவேன்.
அல்லா அல்லா அல்லாஹ்.
இது புடியா, அங்கே போய் மேலே இது புடி. கத்திரிக்காய் இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு கத்திரிக்காய் அங்கே வை, கத்திரிக்காய் அங்கே வை.
ரோடி ரோடி ரோத்தோர் ரோடி ரோத்தோர்.
அந்த பக்கம் மேலே பிடிச்சி ரெண்டு ரெண்டா இருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா? இன் பண்ணியிருக்கேன். எதுக்கு தெரியுமா? பள்ளிவாசலில் சோறு வாங்க போகிறேன். சாப்பிட்டுட்டு நானும் இங்கமான பள்ளிவாசல் ஓடி போயிட்டு சோத்து மூட்டை கொடுப்பாங்க, ரெண்டு சோத்து by.
Hi, welcome to BMW family. இன்னைக்கு என்னென்னா, இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நோம்பு திறக்கிறதுக்கு எல்லோரும் வெளியே உட்கார்ந்துருக்காங்க. நான் உள்ள கிச்சனில் வந்து சமோசா பண்ண போகிறேன். சமோசா அவர் நேற்று பண்ணுறது அவருக்கு பிடிக்கலையா, இன்னைக்கு வேறு மசாலா பண்ணிவிட்டு சமோசா பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னென்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இருக்குது பொடி, அதுக்கப்புறம் இது என்ன கோலி பஜ்ஜி, அப்புறம் சட்னி பண்ணணும். சட்னி இருக்குது, சட்னி பண்ணணும். இந்த பொடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெளியே பார்ப்போம் என்னென்ன பண்ணிகிட்டே இருக்காங்க பார்ப்போம் வாங்க. மணி வந்து எவ்வளோ ஆச்சு? 5:30, 40, 45 ஆச்சு. 45 ஆச்சு. வெளியே எல்லோரும் உட்கார்ந்துருக்காங்க. வாங்க என்ன பண்ணிகிட்டே இருக்காங்க பார்ப்போம். ஏ இமான், என்ன இமான் கீழே படுத்திருக்க பாருங்க. இமான் நபா இங்கேயே இருக்கா. நபா ஃபோன் பார்த்துட்டே இருக்கா. நபா வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன்.
ஹாய்.
மெஹேக் அங்கேயே படிச்சுட்டே இருக்கா. என்ன எக்ஸாம் நபா மெஹேக்கு?
அக்கவுண்ட்ஸ்.
அக்கௌண்ட்ஸு. மெஹேக்குக்கு ப்ரே பண்ணுங்க. இப்போ மண்டே ஒன்றாச்சு. இப்போ மண்டே
12th board exam.
ஆமாம் 12th. அவருக்கு எல்லாமே தெரியும், சொல்லிட்டாச்சல்ல ஒரு வாட்டி. இமானுக்கு மண்டேக்கு எக்ஸாம்.
New சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது.
நியூ சப்ஸ்கிரைபருக்கு தெரியாதா? ஓகே ஓகே, நியூ சப்ஸ்கிரைபருக்கு தெரியாதா?
ஆமா.
மெஹேக்குக்கு ஒரு எக்ஸாம் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் எக்ஸாம் மண்டேக்கு ஸ்டார்ட்டு.
ஆமா.
ப்ரே பண்ணுங்க எல்லாரும். என்ன அவளுக்கு அதே டஃப், அக்கௌண்ட்ஸே டஃப்.
எனக்கு நாளைக்கு ரிசல்ட். ஆமா. நாளைக்கு என்னோட ரிசல்ட், அதுக்கு ப்ரே பண்ணு.
நபாக்கு நாளைக்கு எக்ஸாம் ரிசல்ட் 8த்துக்கு, 10த்துக்கு போகிற போர்டுக்கு, 9த்துன்னு 10த்துக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம உள்ள தூங்க முடியலல்ல, அதுக்கு வெளியே வந்து ஒரு கட்டியை போட்டுட்டு தூங்கியிருக்காங்க ஹஸ்பண்டு. ஹெல்ப்பரு தூங்க வந்துச்சு. ஒய் என்னங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ம்
நல்ல தூக்கம் இருக்கு. வெளியே வந்து நல்ல தூக்கம்.
நல்லா காற்றடிக்குதுமா இங்கே.
கரண்ட் போயிடுச்சு உள்ள.
கரண்ட் போயிருச்சா?
ஆமாம், ஏசி ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கு தான்.
இங்கே ஓப்பனாக இருக்கா? வெளியே நல்லா காற்று வருதுங்க.
ஆமாம்,
வீட்டுக்குள்ளே மட்டும்தான் காற்று வர மாட்டேங்குது. இது என்ன நோம்பு திறக்க என்ன மாதம் வச்சுருக்கா?
நோம்பு திறக்கிறதுக்கு இது உருளைக்கிழங்கு பொடி, கொடி பஜ்ஜி, சட்னி, ஜூஸ், ரெண்டு ஜூஸு, சமோசா.
சமோசா.
வேறு சாப்பிட்றதுக்கு?
சாப்பிடுறதுக்கா?
ஆ,
சமோசா மசாலா.
சமோசா மசாலா இப்போ பண்ணணும்.
அன்னைக்கு பண்ணது இருக்கா?
இல்லை, இப்போ பண்ணணும். ஆனியன் எடுத்து வச்சிருக்கேன்.
சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு
ம், சாப்பிட்றதுக்கு அதே பஜ்ஜி எல்லாமே இருக்கல்ல.
அது நோம்பு திறக்கிறதுக்குமா? நோம்பு திறந்துட்டு 8, 8:30க்கு.
ஆ, திறந்துட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டு அப்பா அம்மா ரெண்டு பேர் கட்டு வாங்கிட்டு வாங்க போய்.
அப்புறம் இந்த நோம்பு கஞ்சிலாம் செய்யலையா? ஒரு நாளைக்கு தானா?
நோம்பு கஞ்சி வேணுமா?
அது செய்யறது பெரிய வேலை இல்லை. ஆச்சாக்கம் ஊச்சாக்கம் அன்றைக்கி சொன்னேன்.
வேணாம், எனக்கு டயர்டாக இருக்க, கை எல்லாம் வலிக்குது எனக்கு இங்கே எல்லாம் சைடில்.
ஆ, செய்ய மாட்டேன் பார்த்தீங்களா?
நானும் சைடு இருக்குது, எனக்கு கை இன்னைக்கு இதாயிடுச்சு.
கட் ஆயிடுச்சு கை. காட்டு, அங்கே பாருங்க, கை கட் ஆயிடுச்சு பாருங்க.
இங்கே கை கட்டாச்சு மேலே, இங்கே கட்டாயிடுச்சு.
நாளைக்கு எழுத முடியும்ல?
அதே எழுது.
அது 2 டேஸ் இருக்குல்ல, இது போ.
இன்னும் 2 நாள் இருக்கா அவனுக்கு?
ஆமா.
அவன் என்ன குண்டியை காட்டிக்கிச்சு? டேய், என்னடா பண்ணுறீங்க? ஈயா படிக்கிற ஸ்டைலில் பாருங்க.
கேட்டில் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
அது சும்மா ஆக்டிங்.
ஆக்டிங்.
ஆக்ட் பண்ணுறானா?
இது எக்ஸாம்.
சரி, நீ நோம்பு திறக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணு, ஓகேவா?
சரி சரி.
நான் கொஞ்ச நேரம் படுத்து கிடக்குறேன். ஒரு 6 மணிக்கு உள்ளே வரோம்.
ம், இங்கே காற்று வருதா உங்களுக்கு?
ஆமாம், 4 மணியில் நல்லா காற்று வந்துச்சு. இப்போ கொஞ்சம் காற்று இதாகிடுச்சு.
இப்போ இல்லை, இங்கே ஃபேன் போட்டால் நல்லா காற்று வருது.
ஃபேன் இங்கே ஒன்று போட்டுட்டு இங்கேயே 2 கட்டில் போட்டு இங்கேயே தூங்கிடுவோம்.
போட்டுட்டு இங்கே தூங்கலாம்.
இங்க ஒரு ரூம் செஞ்சுவாங்க.
செஞ்சுருவோமா? நபா நபாக்கு என்ன நாளைக்கு ரிசல்ட்டு பார்க்க போகிறோமா?
வேணாம். ஆமாம், நாளை ரிசல்ட் இருக்கு. நான் பார்க்கு என்ன எழுதிட்டு இருக்கான்னு பார்ப்போம்.
ரிசல்ட்டு பார்க்க போகிறது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், போய் எடுத்துகிட்டு வரோம்.
ஆ ஆமாம், கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஸ்கூலையும் பார்த்துட்டு எவ்வளோ மார்க்கு, நபா எப்படி அழுகுறதுன்றதை நீங்கள் பார்க்கலாம்.
ம் ம்
நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க நபா எப்படி அழுகுது. ஆ ஆ பா ஆ பான்னு சொல்லி அழுவோம் நபா. அதை நீங்கள் நாளைக்கு பார்க்கலாம், ஓகேவா?
இங்கே உட்கார்ந்துருக்கேன்.
ஸோ வேணுமானு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை வீடியோவை நாங்கள் எடுத்து போடுறோம். இன்னும் ஒரு 2 டேஸ் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 2 டேஸு வெளியே போயிடுவேன். அது எங்கே போகிறேன்றதை அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன், ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நோம்பு திறக்கும் போது சந்திப்போம், ஓகே? நபாவை தயிர் பால் வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். வீட்டில் 4 பாக்கெட் பால் இருக்குது. ஆனாலும் ஜூஸ் போடுறதுக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க காட்டுறேன்.
கரிஷ்மா கரோ, வீட்டில் 4 பாக்கெட் பால் இருந்தும் பால் வாங்குறதுக்குன்னு அனுப்பிச்சிருக்கில்ல நான் பாக்கு.
எங்கே இருக்கு 4 பக்கெட்?
ஏய் பொய் சொல்லாத, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இல்லை வாங்க, பாக்கெட் பால் இருக்குல்ல, இது இருந்தும் ஒரு பாக்கெட் வாங்க அனுப்பிச்சிருக்கேன், என்ன காரணம்?
அது ஒன்று தான் இருக்கு. ஒரு பக்கெட் அல்ல, நான் 4 பக்கெட் வாங்குறது சொல்லிட்டேன்.
ஆ காசு
காசு உங்கள்கிட்ட இருக்கால?
இல்லை, ஒன்று தானே வாங்க அனுப்பிச்சிருக்கேன்.
நான் 3 4 பக்கெட் இப்போ வேணும்ல ஜூஸுக்கு.
காசு எங்க?
காசு நீங்கள் கொடுங்க. இங்கே இல்லை
நான் கொடுக்கல, போயிருச்சு. நம்ம 50 70 ரூபா கொடுத்தேன். ஒரு பாக்கெட் பால், ஒரு பாக்கெட் தயிர் வாங்க சொல்லியிருக்கேன். நாளைக்கு வாங்கிக்கிறோம். இன்றைக்கி ஒன்று போதும்ல ஜூஸுக்கு, அதையும் போட்டுக்கோ, நாளைக்கு வாங்கிக்கிறோம்.
இருக்கா? அது
ஓகேவா?
தயிர் வேணும்.
ஆமாம், தயிர் வாங்கிக்கிறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, என்ன பண்ணியிருக்கு? இந்த சிக்குலாம் காலி பண்ணி விடுமா கரு, ரொம்ப நாள் வைக்காத. இந்த ஐஸ் தண்ணி எனக்கு வச்சுருக்கு.
இது எடுங்க.
இது ரூ ஆஃப் the ஜூஸா?
இது கலிங்கடை எடுங்க.
கலிங்கடி. இது என்ன? இது ஏன் வச்சுருக்க?
அது அது எடுங்க, வேணும்.
பக்காடு, இதெல்லாம் தூக்கி வெளியே போடு. இந்த பாருங்க, அந்த பழைய கஞ்சி இன்னும் 2 நாள் வச்சு எனக்கு கொடுக்கும். பழைய கஞ்சி என்னைக்கு வச்ச கஞ்சி தெரியுமில? முதல் நாள் வீடியோவில் பார்த்தீங்களா? பாருங்கள். இப்போ ஃப்ரிட்ஜு காலி பண்ணுறதுக்கு நான் வரணும்.
நான் எடுத்து வச்சிருவேன். வேஸ்ட் பண்ணேன்னா இவரும் சாப்பிட மாட்டாங்க.
எடுத்து வச்சிருப்ப.
அதுக்கு நெக்ஸ்ட் டே நான் கீழே போடுவேன்.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. இது நான் எடுத்து வச்சு எனக்கு கொடுத்தியா?
இது
இது பழைய கஞ்சியில் இது
அல்ல, நேற்று வச்சிருது.
நீ கொண்டு போக வேணாம், தூக்கி போடு, தூக்கி போடு. ஃப்ரிட்ஜு காலி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வரணும். இதுக்குள்ளே என்ன வச்சுருக்க
அது மாவு.
பாருங்கள், மாவுலாம் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுது. கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொன்னாச்சும் கேட்கலாம் பார்ப்போம். இதனால் எவ்வளோ உடம்புக்கு கெடுதுன்னு தெரியாது.
ஏய் இப்போ இன்னைக்கு நான்
ஒரு வாரம் வச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கும், சின்ன பையனுக்கு கொடுக்கும்.
ஏய் இமானுக்கு இப்போதான் நேற்று காலையில் பண்ணது.
ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கல, கமெண்ட் பண்ணுவாங்க, படிச்சுக்க.
காலையில் பண்ணது. இப்போ காலையில் இமானுக்கு ஸ்கூலுக்கு பண்ணது.
ஆ சரி, எப்போ வேணாலும் கமெண்ட் பண்ணுவாங்க, படிச்சுக்க. ஓகேவா? வேறு என்ன இருக்குது? நீ வேலையை பாரு போ. இது ஃப்ரிட்ஜை காலி பண்ணுறதே எனக்கு ஒரு வேலையாக போச்சு. இது பாருங்கள், எத்தனை வருஷம் ஆச்சு. என்னம்மா இது?
அது இது டேங்க் போடு.
டேங்க் பவுடர் எத்தனை வருஷம் ஆச்சு?
எப்பா வசவா இல்லை வச்சிரு.
தூக்கி போடு, டேங்க்லாம் வேணாங்க, தூக்கி போடு. இதுக்குள்ள என்ன இருக்குது?
டேங்க் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
இது என்ன? இந்தா இந்தா சமோசா மசாலா பாருங்க, எத்தனை வருஷம் ஆச்சு?
அது மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ண போறியா?
ஆமா.
கொண்டே விடுவேன்.
அல்லா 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 அல்லா.
மிக்ஸ் பண்ணுறதா? ஆ ரிசாக்கை வந்து கீழே போடக்கூடாதான். ஒரு வாரம் வச்சு என்ன கொடுப்ப. நாங்கள் உங்களுக்கு வேற வேற வேட்டி இல்லைப்பா. நீ சமோசாவே செய்ய வேணாம், ஆணியை போடுங்க வேணாம் போ.
இங்கே நான் வச்சிருக்கேன் இது.
ஆ வெங்காயத்தை மட்டும் வெட்டி போட்டு சுடு போதும்.
ஆமா, இன்னைக்கு வெங்காயம் மட்டும் தான்.
வேற என்னெல்லாம் இருக்குது பாப்பா? வாங்க இங்கே வாங்க.
நான் வரட்டும். இங்கே பாருங்க, இந்த பப்பாளி பழம் வெட்டி ஒரு வாரம் ஆச்சு. 1ஆம் தேதி வெட்டினியா? மொதல் நோம்பு வெட்டிச்சு. இந்தாருங்க, மொதல் நோம்பு கட்டி வச்சிருக்கு. இதையா இதை இருந்தா இதில் ஜூஸ் போடு கரிஷ்மா, இதில் ஜூஸ் போடு.
யார் குடிக்குது?
நான் குடிக்கிறேன், ஜூஸ் போடு. தேவையில்லாத ஜூஸ்லாம் போடாத, ஓகே? இதில் போடு ஜூஸை, நான் குடிக்கிறேன் ஜூஸு. கொஞ்சம் பால் ஊற்றி ஜூஸ் போடு, எனக்கு போட்டு கொடு. வேறு என்ன இருக்குங்க? இது என்னது? இது என்னதுமா?
ஜிங்கா.
ஜிங்கா. ஓகே, பரோட்டாவா இது? இது என்ன மேலே செய்ய பால். இது வந்து சாப்பிட்றதுக்கா? என்ன வாங்கிட்டு வந்துட்டியா? மீதி காசு எங்க? அங்கே டேபிளில் போ.
அது தீதிக்கு கொடு. நாளைக்கு காலேஜ்.
இங்கெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சா? கீழே என்னம்மா இருக்குது இங்கே? இது என்னம்மா? மண்டை வெல்லம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதெல்லாம் பழசு இல்லைல்ல. இந்த பாருங்க, காய்கறி வாங்கிட்டு வந்து நான் டெய்லி சொல்லுவேன், இந்த கத்திரிக்காயில் டிஷ் பண்ணுன்னு. ஏன் பண்ண மாட்டேறா? இதில் பண்ண என்ன? ஓய், இந்த கத்திரிக்காயில் ஏதாவது டிஷ் பண்ணால் சாப்பிட மாட்டோமா?
இது
கத்திரிக்காயிலையும் பஜ்ஜி போடலாம். மாலை தெரியுமா உனக்கு? இன்னைக்கு கத்திரிக்காய் நைட்டு ஏதாவது செய்யு. இன்னைக்கு சகருக்கு கத்திரிக்காயில் அந்த இது கூட்டு மருவி கத்திரிக்காய் வெட்டி போட்டு. ஓகே, இந்த இதெல்லாம் வீணாக்கிருச்சு. எதுக்கு இதை வச்சுருக்க?
அது வேணும்.
ஏனும் பார்க்குறேன் நான். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இதை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கத்திரிக்காய் வெளியே வை. நீங்கள் நைட்டு கத்திரிக்காய் செய் போ.
ஏ வெளியே வைக்க கூடாது, அப்படி வச்சிருங்க.
இது புடியா, அங்கே வை மேலே. இது புடி கத்திரிக்காய்.
ரோடி ரோடி ரோத்தோர் ரோடி ரோத்தோர்.
இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு கத்திரிக்காய் அங்கே வை. வை எங்கே மேலே கத்திரிக்காய் அங்கே வை. அந்த பக்கம் மேலே பிடிச்சி ரெண்டு ரெண்டா இருக்கு, ரெண்டு ரெண்டா புடி.
ஏ கீழே வச்சிருங்க அங்கே சைடுல.
எடு அந்த அந்த மூலையில் ஒரு கத்திரிக்காய் போயிடு. எடாத எடு அந்த கத்திரிக்காய்.
இன்னைக்கு நம்ம வீட்ல நோம்புல அவங்க அம்மா அவங்க அம்மா வந்திருக்காங்க.
ஏ உங்க இமான அந்த கத்திரிக்காரா கத்திரிக்காரா.
கத்தீஜா அம்மா வந்திருக்காங்க பாருங்க.
ஏங்க எல்லார் வீட்டுலேயும் உள்ள புருஷமாருங்க இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்க ஃப்ரிட்ஜை, அப்புறம் தெரியும் உங்களுக்கு என்ன ஏதுன்னு. இதுக்கு மேலே விடாங்க, அங்கே மேலே விடா.
ஏ சிக்னல் வருது.
வரட்டும் வரட்டும், ஒன்றாகாது, வெடிச்சிடாது.
இல்ல ஒரு வாட்டி மூடி
அது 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 தூக்குங்க கீ.
இது வாங்கிட்டு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
கீ
இதெல்லாம் செஞ்சா என்ன நோம்பு திறக்கிறதுக்கு?
இது
அது கீ தூக்குங்க.
இது வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு வாங்கி? நாங்கள் அப்படியே வச்சிருக்கியே.
இப்ப ஒரு ஹாஃப் லிட்டர் காலி அப்புறம் இது யூஸ் பண்ணணும்ல.
1 லிட்டர் கீ இருக்குது.
வச்சிருங்க.
ஓகே, இது பரோட்டாவா?
இப்போ இதெல்லாம் ஜூஸ் பண்ணி வச்சிருங்க. அப்படியே க்ளீன் பண்ணுங்க.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. இது திறந்து பார்க்குறதுக்கு எனக்கு அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவேன். இது என்னதுமா? வாம் கைண்டுன்னு ஒன்று வச்சுருக்கேம்மா.
ஆமா, இமானுக்கு மருந்து.
மருந்தா? ஈமானுங்க மருந்து எத்தனை வருஷம் ஆச்சுமா? எக்ஸ்பைரி டேட் பார்த்தியாம்மா? மருந்து இது பாருங்க, மருந்தே வந்து ஒட்டி போய் கிடக்குது.
ஏ இப்பதான் வாங்குறது இது.
எத்தனை வருஷமாக இதை வச்சிருக்குன்னு தெரியல. அதை குடிச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அம்மா கொடுத்தானே.
பாரு, எக்ஸ்பயர் ரேட்டு 2026 வரைக்கும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னது?
27.
2027 வரைக்கும் இருக்குது. ஆனால் இது எதுக்கு வாங்கினது தெரியுமா?
வயிற்று
வயிற்று வலிக்குது அவனுக்கு. வயிற்று வலின்னு சொன்னேன்னா இது அவனுக்கு கிடைக்கும், பார்த்துக்க.
வாமிட்டு வாமிட்டு அப்புறம் இது ரெண்டு பேர்.
அப்புறம் எனக்கு தெரியாது. ஸோ வயிற்று வலி உண்டான மருந்து இருக்குது. ஃப்ரிட்ஜு சவுண்டு கொடுக்குது, இப்போதைக்கு மூடிடுவோம். ஓகேவா? இந்த மாதிரி எல்லார் வீட்டில் உள்ள ஹஸ்பண்டு சரி, உங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பழசு பட்டையெல்லாம் எடுத்து தூக்கி எறிங்க. நீ நான் தூக்கி எறிஞ்ச மாதிரி. ஓகேங்களா?
ஹஸ்பண்ட் பார்க்காதீங்க யாருமே, யாருமே யாருமே ஹஸ்பண்ட்
ஆ, கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் ஏமா பண்ணுற நீனு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
கேளாதீங்க,
கேளாதீங்களே, கேட்காதீங்க.
கேட்காதீங்க.
கேட்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. நீ என்ன, உனக்கு என்னாச்சு? ஆ, உனக்கு என்னடாச்சு?
சொல்லுங்க.
போடு எனக்கு பாடு. இல்ல, அவர் அம்மா வந்திருக்காங்க, கத்திஜா அம்மா
ம், சரி, ஓகே.
ஆமா.
வந்திருக்காங்க.
ஆ, போடு போடு, பேண்டேஜ் போட்டு ஒரு மேக்கு.
ஆமே ஷட்டில் காக்.
ஏ, நோம்பு வச்சு செட்டில் காக்குற அப்படியா? நோம்பு இப்போ கீழே விழுந்து நோம்பு திறந்துடும். அப்புறம் போகட்டு, அவனை போட்டு விடு, அக்காவுக்கு போட்டு விடு.
அப்படி இல்ல.
நீ
அவன் போடட்டும்னா ஆசையா போடுறான்.
கட்டுடா.
போடு போடு போடு. ஆ,
ஹல்தி ஹல்தி தாங்க.
வெரி குட், சூப்பர்ரா.
இது இருக்கு. பைசா தண்ணி தண்ணி இருக்கல, தண்ணி வந்த அப்புறம் நம்ம ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
போட்டுரு. என்னது? என்ன தண்ணி? அதெல்லாம் பண்ணுவோம். எனக்கு மறக்காம இந்த பப்பாளி பழம் ஜூஸ் பண்ணி கொடு. ஓகே, நான் குடிக்கிறேன். கரிஷ்மா பாருங்கள், சுட சுட கோலி பஜ்ஜை பண்ணிக்கிட்டு இருக்கு. கோலி பஜ்ஜை கரிஷ்மாவை கையால் கோலி பஜ்ஜை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மயங்கி கீழே விழுந்துருவீங்க.
நல்லா இருக்கு இன்னைக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க.
அப்படியா?
ஒரு
ஒரு ஊரே சாப்பிட்லாமா?
இல்ல எவ்வளோ எவ்வளோ சின்ன மாவு போட்டா எவ்வளோ பெருசாயிரும்.
ஆ, அப்படியா? சரி, சீக்கிரம் செய்ய, இதெல்லாம் கருப்பாகுது பாரு.
சூப்பரா இருக்கு இன்னைக்கு.
நான் மல்லார் மசாலா சொல்லுங்கள்.
ஏ எல்லாரும் மாஷால்லா சொல்லுங்க, மாஷால்லா சொல்லுங்க, எல்லாரும் மாஷால்லா சொல்லுங்க.
ஆமாம், மசாலா சொல்லுங்கப்பா.
ஆமா, பார்த்துட்டு
ஓகே, அது சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு நான் சொல்லிக்கிறேன். முதல்ல நோம்பு திறக்க எல்லா ஐட்டமும் ரெடி ஆயிடுச்சுங்க. சமோசா, இது என்னதுமா, சக்கரவள்ளி கிழங்கு, கரிஷ்மா ஸ்பெஷல் கோலி பஜ்ஜி, சட்னி, நம்ம வீணாக
நேச்சுரல் கா.
பப்பாயா,
போன பப்பையாலை பழ ஜூஸு, வீணாக போனதான் அது எத்தனை நாள் ஆச்சு.
ஏய்
இது வந்து தர்பூசணி ஜூஸு, அப்புறம் வந்து ரூ அப்சாவோட ஜூஸு, அப்புறம் அது என்னமோ சூடாக செஞ்சுருக்கு.
இது ரூவா,
இது என்னம்மா,
சூடா இருக்கு.
அது பாசி
பாசிப்பருப்பு பாயாசமா? பாசி பயறு இல்லை, பருப்பு. ஆ, பயறு.
பயர்.
சட்னி இருக்கு.
ஆமாம், பாசி பயறு பயறு. அவ்வளோதானா? வேற என்ன வருதா?
இப்ப சமோசா சுட்டுட்டே இருக்காங்க, இது சுட்டுட்டே இருக்காங்க, எல்லாமே சுட்டுட்டு.
சமோசாலாம் வருதா? சரி, இது சுட்டவொடனே சாப்பிட்டுட்டு அக்கா உள்ள செஞ்சுட்டு இருக்காங்க.
அக்கா வந்திருக்காங்க.
என்னைய காட்டுமா? இப்போ பாருங்கள், நான்லாம் வந்து எவ்வளோ டிப்டாப்பாக இருக்கேன் பாருங்க. இன் பண்ணியிருக்கேன். எதுக்கு தெரியுமா? பள்ளியாசலில் சோறு வாங்க போகிறேன். சாப்பிட்டுட்டு நானும் இங்கமான பள்ளியாசலில் ஓடி போயிட்டு சோத்து மூட்டை கொடுப்பாங்க, 2 சோத்து பை.
ऐसे जा रही।
அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். அதுக்காண்டி ரெடி ஆகிருக்கோம்.
எனக்கு இப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது.
எப்படி போகாதீங்க.
இப்படி போகாது.
ஏன் இப்படி தான் போவேன்,
கைசாயோ.
இப்படி தான் போவேன். ஆ,
தமிழ்ல சொல்லு.
நாங்க பள்ளிக்கு போறோம்ல,
மைக் தேடு.
ம்
அங்கே பிரியாணி எடுத்துட்டு போறது, அங்கே அந்த பைக்கோட டிக்கில வச்சுட்டு இன்னொரு டைம்ல இன்னும் போயிட்டு
இன்னொரு வாட்டி ரைட் வந்து ரெண்டு வாட்டி வரும். அப்படி செய்வோம். வச்சுட்டு இன்னொரு வாட்டி போய் வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வருவாங்க.
நீ சாப்பிடுவியா அவளா?
ஓகேவா? ஓகே சரி, இப்போ நோம்பு திறக்க 5 நிமிஷம் டைம் ஆச்சு.
இஃப்தாரிக்கு
வீடியோ கட் பண்ணுறோம். நாங்கள் நோம்பு திறந்துட்டு அப்போ இந்த சோறு என்ன சோறு கொடுக்கான்னு காட்டிட்டு நாங்கள் வீடியோ முடிக்கிறோம்.
ஓகே,
ஓகே, பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாய்.
3 பொட்டணம், நான் ஒன்று, இவன் ஒன்று, அவன் ஒன்று, 3 பொட்டணம். பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுமா. வாவ், மாஷா அல்லா, நல்ல ஒரு சூப்பரான பிரியாணிங்க. பார்க்கும் போது நல்லா இருக்குது. ஒரு துண்டு கறி இருக்குது, அப்புறம் மசாலா இருக்குது. இன்னொரு பிரியாணி கொட்டுவோம்.
ஹைதராபாத் பிரியாணி.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குங்க. இமானுக்கு வாய் வருது பாரு. பிரியாணி இந்த மாதிரி பள்ளியாசலில் கொடுப்பாங்க, டெய்லி கொடுக்குறாங்க எங்கள் பள்ளியாசலில். ஓகேங்களா? உங்கள் பள்ளியாசலில் கொடுக்குறாங்களா கொடுப்பாங்களா தெரியும்.
நோம்பு கஞ்சி, அங்கே நோம்பு கஞ்சி.
அங்கே நோம்பு கஞ்சி தான் இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படின்னு பார்த்துருவோம். ஓகே,
டெய்லி சாப்பிட்டேன், நல்லாவே இல்லை.
உனக்கு பிடிக்காதடா, நீ இங்கேயே தின்ட்டு போகிற புல் கட்டு கட்டிட்டு.
அதில் மசாலா இல்லை,
மசாலா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
எப்படி டேஸ்ட்டு பார்த்து சொல்லுப்பா.
சிக்கன் போடணும்.
சிக்கன் இந்தா, சிக்கன் தான் நானும் சாப்பிட்றேன்.
சிக்கனா என்ன அது?
இமான் உனக்கு வேணுமாப்பா? வேணாம்ல?
கொஞ்சம் போதும்.
வேணான்ட்டு கொஞ்சம் போதுங்கிறா, குண்டு விடுவேன்.
டேஸ்ட் பண்ணுனால.
டேஸ்ட் பண்ண என்கிட்ட வா, இறங்கி வா, நான் தான் கொடுக்குறேன்.
டேஸ்ட் பண்ணலாம்.
இறங்கி வா, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். வா,
இங்கே கீழே உட்காரு.
கீழே வா, என் பக்கத்து வா, கீழே வா. சாப்பிட்றா, நீ சாப்பிட்றா சேபாஸ். எப்படி இருக்குன்னு சொல்கிறா சேபாஸ். நான் செம்மையான பிரியாணி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
ஏய், வாயில் வச்சவொன்னே சொல்லுடா.
நல்லா இருக்கா?
நீ இன்னும் நடிக்க ஆரம்பிச்சிடுடா வர வர. இமான் திண்டு சொல்லுவான் பாரு, டேஸ்ட் பார்த்துட்டு. பிஸ்மில்லா. வாயில் வச்சவொன்னு சொல்லுவா, ஃபீல் பண்ணணும்.
இவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்கா, இவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்கா.
ஃபீல் பண்ணுறான் பாரு இமான், பாரு யோசிக்கிறான்.
वाह,
இந்த
सोचने आई सर।
எப்படி இருக்க?
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
ए सब दींगे खाना देखो कौन भी होनो देखे तो।
ஓகே, ஓடு ஓடு ஓடு, நல்லா இல்லை ஓடு. நான் சாப்பிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, வாங்க.
நல்லா இல்லையா?
அவனுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது. பிஸ்மில்லா.
நல்லா இருக்கு. ஆனால் சூடாக இல்லைல்ல, ஆறி போச்சு.
மசாலா போடுங்க.
கரம்.
கரம் இல்லை, கரமாக வந்து சூப்பராக இருக்கும். சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆறிடுச்சு. இது தயிர் சம்பா போட்டு சாப்பிடுவோம். உங்களுக்கு பிரிக்க நேரம் ஆகும். இங்கே வாங்க, வீடியோ இதெல்லாம் முடிச்சிடும். நாளைக்கு சந்திப்போம். பிரியாணி சாப்பிடணும்ல, அவன் வேறு வெக்கப்படுறான். அதனால் வீடியோ கட் பண்ணிடுவோம், முடிச்சிடுவோம். நாளைக்கு
அவனுக்கு தமிழ் தெரியாதல்ல, அவனா அங்கே இங்கே பார்த்துட்டே இருக்கான்.
ஆமாம், அதனால் நாளைக்கு வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.
ஓகே,
இமான் பாய் சொல்லு. டேய் பாய் சொல்கிறா.
பாய் பாய்.
பாய்.
பாய்.